வணக்கம். பெயர் Jamuna thenappan, எண் 426. முருகன் பக்தி பாடல். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத் தேரினிலே. சிவபழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. நவபாஷாணத்தில் உருவமைத்தாரே போக பெருமாளே. நவபாஷாணத்தில் உருவமைத்தாரே போக பெருமாளே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. குழந்தை ஞான பழமாய் நின்ற பழனிமலை கோவில். குழந்தை ஞான பழமாய் நின்ற பழனிமலை கோவில். சிவக்கொழுந்தாய் தண்டாயுதமே ஏந்திய திருக்கோயில். சிவக்கொழுந்தே தண்டாயுதமே ஏந்திய திருக்கோயில். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. சிவபழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. அழகு மயில் நடமாட அற்புத வேலாட. அழகு மயில் நடமாட அற்புத வேலாட. அன்னை பெரிய நாயகியும் அப்பனும் கூத்தாட. அன்னை பெரிய நாயகியும் அப்பனும் கூத்தாட. அருணகிரி தமிழ் பாட அடியவர்கள் தினம் கூட. அருணகிரி தமிழ் பாட அடியவர்கள் தினம் கூட. அனுதினம் நவமணி அணிகலன் அணிபவர். அனுதின நவமணி அணிகலன் அணிபவர். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அபிஷேகம். பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அபிஷேகம். பாலோடு சந்தனமும் பஞ்சாமிர்த அபிஷேகம். பாலோடு சந்தனமும் பஞ்சாமிர்த அபிஷேகம். ராஜ அலங்காரம் ஞானியின் அவதாரம். ராஜ அலங்காரம் ஞானியின் அவதாரம். ஹர ஹர சிவ சிவ சரவண பவகுக. ஹர ஹர சிவ சிவ சரவண பவகுக. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே.
சிவபழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரினிலே. நவபாஷாணத்தில் உருவமைத்தாரே போக பெருமானே. நவபாஷாணத்தில் உருவமைத்தாரே போக பெருமானே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரினிலே, தங்கத்தேரினிலே, தங்கத்தேரினிலே. நன்றி.